ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Thendral vlogs. நான் உங்கள் Kalai and my sister Yaso. இவ்வளோ நாளாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். அண்டு இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. குட்டீஸ்க்கு வெஜிடபிள்ஸ் அண்டு பன்னீரை வச்சு ஒரு ரைஸ் செஞ்சு காட்டியிருக்கிறேன். பிரியாணி டைப்பில், பட் பிரியாணி கிடையாது. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் விட்டுக்கலாம். அண்டு கொஞ்சமாக ஆயிலுங்க. நல்லா சூடாகட்டும். நான் இதுக்கு சீரக சம்பா அரிசி 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துங்க பிரியாணி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிட்டேன். அந்த நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். குட்டீஸ் கொடுக்கறதுனாலங்க நான் பச்சை மிளகா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணால் ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். ஒரு 2 தக்காளிங்க போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்துங்க ஹோல் பிரியாணி மசாலா பவுடரு. நான் அன்றைக்கி வீடியோவில் சொன்ன மாதிரி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அண்டு கேரட் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பட்டாணி கூட நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரிசி கழுவுன அரிசியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அண்டு பன்னீருங்க க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆயிலில் ஃப்ரை பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரை பண்ணலைங்க, அவசரம் ஸ்கூலுக்கு அவசரத்தில். நீங்கள் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டுங்க. மல்லி புதினா தூவி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணணுன்னு கிடையாது. நம்ம சாதாரண அரிசிலேயே பண்ணலாங்க. இல்லை நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.